எல்லோருக்கும் வணக்கம். ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி சேது அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல்ல அவருடைய கருத்துக்களை தெரிவிக்கிறார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சேது அப்படின்றவரு இப்போ வந்து இப்போதான் ரோசம் வந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஹேண்டில் பண்றாரு. அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து ஒரு ஃபீல் இருந்தது, அப்பாடா சேது அண்ணன் வெளுத்துட்டாருப்பா, ஆடிச்சு நொறுக்கிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்க போறாரு. ஆதிரை பண்ணது, அப்புறம் வந்து நம்ம யாரு ஆஹ் கமருதீன், கலை, எல்லாத்துக்கும் ரோஸ்ட் இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சந்தோஷம் தானே, சந்தோஷம் தானே. அது ப்ரோமோ எபிசோட்ல இருக்குமா, ஏதாவது இருந்தா நல்லா இருக்கும். ஸோ எபிசோட் பார்த்துட்டு பேசுவோம். நம்ம இப்பயே வந்து அப்படியே கொக்கரிக்க வேண்டாம். எப்படி கொக்கரிக்க வேண்டாம், ஆ ஊண்டு சரியா? அதனால அப்படியே கொஞ்சம் அமைதியா இருப்போம். சரி, இது என்ன ப்ரோமோ? ஒயில்டு கார்டு ப்ரோமோவா? நான் டக்குன்னு பார்க்கும்போது திடீர்னு உள்ள வந்தோடனே ஒயில்டு கார்டில் யாரோ வராம பார்த்தேன். பார்த்தா சேது என்ன அடப்பாவி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சேதுவா ஐயய்ய அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து கண்டிப்பா தோணுச்சு. நான் இதை எதிர்பார்க்கவே இல்லையே, சேது என்ன வராரு அப்படின்ற மாதிரி. சரி ஓகே. இன்னொன்று எலிமினேஷன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆதிரை கார்டு எடுத்துட்டாங்க. இன்னொரு எவிக்ஷன் இருக்கு, ரெண்டு எவிக்ஷனு. ஓகே, ஒரு இது ஆதி ஆதிரை வந்து கன்ஃபார்ம்டு தான். இன்னொன்று யாருங்கிறது தெரில. இன்னொன்று ஆதிரை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் டவுட்டு தான். அதாவது அவங்க கார்டு எடுத்திருக்காங்க, இன்னும் ஷூட் போகணும், நிறைய விஷயங்கள் இருக்கு. இப்போ கன்ஃபார்ம் சொல்ல முடியாது ஆதிரையை, சரியா? ஆதிரை கன்ஃபார்ம்லாம் கிடையாது. ஆதிரை எடுத்து வச்சிருக்காங்க. போன வட்டம் தான் அரோரா எடுத்து வச்சாங்க. யாரை தூக்குனாங்க? யாரை தூக்குனாங்க போன வட்டம்? வேற யாரையோ வந்து தூக்குனாங்கல்ல, யாராவது எவனோ தூக்குனாங்களே போன வட்டம். யாருங்க? அப்சரா தூக்கி விட்டாங்க. அந்த மாதிரி வந்து இந்த வட்டம் வந்து பாத்தீங்கன்னா ஆதிரையை தூக்கி வச்சுட்டு வேற எவனா தூக்கிட்டா என்ன பண்றது? வெயிட் பண்ணுங்க. அதனால தகவல் வராத வரைக்கும் வெயிட் பண்ணணும். இன்னொன்று சீக்ரெட் ரூம்ல போட்டா எஃப்ஜே எப்படி பேசுவேன் அப்படின்றத பார்த்துட்டு உள்ள இறக்கி விட்டுருவாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் இருக்கு. இந்த சீசன்ல நிறைய சொல்லியிருக்காங்க, சீக்ரெட் ரூம் இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு அப்படின்ற மாதிரி. ஓகே, ஸோ அதெல்லாம் என்னாலும் வரட்டும், நாங்கள் ரெடியாக தான் இருக்கோம். ஓகே, எது வேணாலும் நான் ரெடி. ஆனா ப்ரொமோ ஒன்றுன்னு சொல்லிட்டு ஒயில்டு கார்டு ப்ரொமோ போட்டு வச்சிருக்கீங்க. ஒயில்டு கார்டுல விஜய் சேதுபதினு ஒருத்தர் வந்திருக்காரு, அவன் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆ யாருக்கெல்லாம் அப்படி தோணுச்சு ஒயில்டு கார்டுல துண்டு பீடி வந்திருக்காரு அப்படின்ட்டு? சி துண்டு பீடின்றேன், ஆஹ் நம்ம விஜய் சேதுபதி வந்துட்டாருன்ட்டு எனக்கே ஷாக் ஆயிடுச்சுங்க. அட பாவில டே என்னடா அது அப்படின்ற மாதிரி. ஆ யாருக்கெல்லாம் அப்படி தோணுச்சு? டக்குன்னு அந்த ட்ரெஸ் எல்லாம் பார்த்துட்டு எவனோ ஒயில்டு கார்டு வந்திருக்கான் அப்படின்ற மாதிரி. மாமா விளக்கு பிடிக்க வராரா இல்ல மாமா வந்து பாத்தீங்கன்னா அடிச்சாட வராரா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் அமிச்சாங்க ப்ரோமோ ஒன்னு அப்படின்னு சொல்லிட்டு. நான் டக்குன்னு பார்க்கும்போது ஒயில்டு கார்டு எவனோ வந்துட்டான் போல. ஏன்னா ப்ரோமோ வந்து இப்படிதான் இருந்துச்சு, யாரும் இப்படி வர மாதிரி, யாரா சாஞ்சினே வரேன் அப்படின்ட்டு ஒயில்டு கார்டா இருக்கும்போது சொல்லிட்டு பார்த்தா சேதுபதி ஐயா, சேதுபதி நீங்களா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆ என்ன பண்றது விஜித், ஸோ பிபியை இந்த கோட்லாம் அழிச்சிருவோம். ஓகே, விஜய் சேதுபதி நம்ம மதிப்போம். சரியா? இன்னைக்கு நல்லா பண்ணுவார். நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை. இன்னைக்கு கேட்க போற கேள்வியில பிக் பாஸ் வீடே அதிர்ந்து தொங்கி நூலாம்படை ஆகி வேற மாதிரியான வச்சுதான் கேம. நீ பாக்கதானே பாரு, கேம வேற லெவல் பண்ணுவோம். எப்படி கேம் வேற லெவல் பண்ணுவோம். நீ கேம் பண்றியோ இல்லையோ, நம்மள பண்ணாம இருந்தா சரிதான். ஆ சரி, வைல்டு கார்டு கண்டஸ்டன்ஸ் வந்து ஆட்டத்தை கிழிச்சிருவாங்க அப்படின்ற நம்பிக்கை இருக்குல்ல உங்களுக்கு, அதையும் வைக்காதீங்க தயவு செஞ்சு. நான் சொல்றது புரியுதா? வைல்டு கார்டுல வந்து கிழிச்சிருவாங்க, வைல்டு கார்டுல வந்து இது பண்ணிடுவாங்க, அந்த மாதிரி நம்பிக்கையை வச்சிடவே வச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா வந்துட்டு ஏப்ரல் ஃபூல் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு யார் எடிட் ஆகும் தெரியல, அப்புறம் ஏன் நம்மளே கிளிக் பைட் வைக்கிறீங்க? அதுல உலக வழக்கம், அதுதானே ரிவ்யூவரோட கடமை. நாங்க மனசு, மக்கள் மனசை வந்து பாத்தீங்கன்னா வெளியே தானாமா? நாங்க இப்படி கேள்வி கேட்கறதுனாலதான் அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் கேள்வி கேட்கறாங்க. இல்லாட்டி சுத்தமா உட்காந்து துண்டு பிடி குடிச்சிட்டு இருப்பாங்க உட்காந்து அப்படிங்கிறது தான். சரியா? தம்பி கார் எங்க இருக்கு? அது உடஞ்சி போயிருச்சு. சரி போவோமா? எங்க போவோம்? வைல்டு கார்டு கேரி போங்கடா, மூஞ்சி மாறையும் பாரு அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. இவங்க அப்படியே பார்த்து கிழிச்சிட்டாலும் அப்படியே வகை வகையா செஞ்சு போட்டுருவாங்க. சரி, இன்னைக்கு வழக்கம் போல சேதுபதி வந்துட்டு ரெட் கார்டு கிடையாது. அப்ப என்ன கார்டு? உங்க எல்லாத்துக்குமே ஒரு கார்டு நான் இன்ட்ரடியூஸ் பண்ண போறேன். என்ன கார்டு? பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக ஒயிட் கார்டு அப்படின்றது. இங்க பாருங்க, எல்லா கார்டும் நான் வச்சிருக்கேன். ஒயிட்டுக்கு இங்க இருக்கா, எல்லோக்கு இங்க இருக்கா, பின்னாடி ரெட்டுக்கு இங்க இருக்கா, எல்லா கார்டும் நான் வச்சிருக்கேன். ஸோ வந்து விஜய் சேதுபதி டான்ஸ் ஆடுவார் முன்னாடி வந்துட்டு.
ஸோ இன்னைக்கு வந்து எல்லா கண்டஸ்டன்ஸ் கிட்டையும் நம்ம வந்து சமாதானம் போயிருவோம், அடுத்த வாரம் தூக்கி போட்டு மிதிப்போம் அப்படின்ற மாதிரி. இன்னைக்கு மாமாவா இருக்க கோவத்துக்கு மாமா எனக்கே இவ்வளவு கோவம் வருதுன்னா உங்களுக்கு தனித்தனியா பிரிச்சு வச்சிடுறேன் மாமா, பிரிச்சு வச்சிடுறேன். ஈரல் தனியா, குடல் தனியா, ரத்தம் தனியா, பொரியல் தனியா, கறி தனியா, கோழி தனியா பிரிச்சு வச்சிருக்கேன். வந்து மாமா மாமா விஜேஷ் மாமா அந்த புல் கட்டு கட்டுங்க அப்படின்னோடனே என்னத்தை கட்டுறது மாமா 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 ரெடியா மாமா? இன்னைக்கு சரியா பண்ணலான்னு வச்சுக்கோங்க விஜயஸ் மாமா. இன்னைக்கு ஒரு டெடிகேட் பண்ண போறேன் ஒரு சாங் விஜயஸ் மாமா. ம் மாமா சேதுபதி மாமா வார வாரம் வந்துடுவான், வந்து ஒன்னும் சொல்லாம தான் போவான். மாமா சேதுபதி மாமா அட ஏதாவது சொல்லிட்டு தான் போ மாமா அப்படின்ற மாதிரிதான். சரி, வைல்டு கார்டு என்ட்ரி ஆறு பேர் தெரியும்ல? தெரியுமா தெரியாதா? திருச்சி சாதனா, வணக்கமங்கோ, சீலா, திவ்யா கள்ளச்சி, வணக்கண்ட மாப்பிள்ள தேனில இருந்து கூமாப்பட்டி ராஜேந்திரன், தங்கப்பாண்டி, இன்னொன்னு யாரும் சொல்லுங்க பார்ப்போம். காத்து கருப்பு கலை. இந்த ஆறு பேர் உள்ள விட்டா பிக் பாஸ் ஹவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து ஐயோ வெளியும் பைத்தியமா இருக்கு, உள்ளேயும் பைத்தியமா இருக்கு. ப்ரோ எனக்கு ஒரு டவுட், ஏன் பிக் பாஸ் ரெட் கார்டு கொடுக்கல? விஜிஎஸ் தேர்ட் அம்பையர் தான். இல்ல இல்ல ரெட் கார்டு இல்லையாங்க, பட்ஜெட் ப்ராப்ளம். அதனால என்ன பண்ண போறாங்க தெரியுமா? விஜேஎஸ் உடைய ஒரு பேப்பர் எடுத்துட்டு விஜேஎஸ் இருக்காருல்ல, அதை லைட்டா லைட்டா கட் பண்ணுவாங்க. விஜேஎஸ் கட் பண்ணோடனே அதுல இருந்து அப்படியே ஊத்தும், அப்படியே ரெட் ஆயிரும் அந்த பேப்பர். உடனே ரெட் கார்டு தூக்குவார். அப்படிதான் கொடுக்கணுமா, ஏன்னா ரெட் கார்டு அது ஃபார்மாலிட்டி அதுதான் போல. அதனால வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவர் ரத்தத்தை கொடுக்க வேண்டியிருக்கனால ரெட் கார்டு வேண்டான்றார். எல்லோ கார்டுனா நான் அடுத்து என்ன சொல்லுவேன்னு உங்களுக்கே தெரியும், எது எது வேணும்ட்டு. அதனால நீங்க வேற பேசாம வருங்க. ஏய் எல்லாம் மாமா என்கரேஜ் பண்ணுங்க. பிஜேஎஸ் மாமா, பிஜேஎஸ் மாமா, கமான் மாமா, கமான் மாமா, பிஜேஎஸ் மாமா, விஜேஎஸ் மாமா, கமான் மாமா, கமான் மாமா, பிளாஸ்ட் the contestants மாமா. விஜேஎஸ் மாமா இறங்கி பிளாஸ்ட் பண்ணுவார் இன்னைக்கு கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்க தான் போறோம். நான் சும்மா சொல்லல, இன்னைக்கு கடும் கோபத்துல இருக்காராம். அரங்குல வந்து இன்னைக்கு வந்தோடனே கண்ணெல்லாம் செவந்திருக்கு. ஏன் செவந்திருக்குன்னு கேட்டிருக்காங்க. நைட்டு சரக்கு போட்டேன் அப்படின்ட்டாப்ல, அதனால தான் செவந்திருக்கு. நீங்க வேற கோபமா இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க அப்படின்னு இருக்காரு. இல்ல இல்ல அப்படியே பில்டப் பண்ணுங்கன்ட்டாங்க. சார் நீங்க சரக்கு போட்டு வந்தது கரெக்டா இருக்கு, நீங்க கண்ணு வெறிக்க வெறிக்க நீங்க வந்து ஹோஸ்ட் பண்ணிருக்க பக்காவா இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால இந்த வட்டம் அவர் மாமா இறங்கி கத்தா கல்லி ஆட போறார். கத்தா கல்லி கத்தா கல்லி ஆடி, ஏன்னா மாமா பேசுற தோரணே பாருங்க வேற மாதிரி இருக்கு. விஜயஸ் மாமா பேசுற தோரணை பாத்தீங்களா? பாருங்க, பாருங்க, போக போடுறேன் பாருங்க, அந்த அந்த லுக்கை பாருங்க, அந்த லுக்கை.
வீட்டுல போட்டியாளர்கள் நடந்துக்கிறது ரசிக்கும்படியா இருக்கும், இல்ல சகிச்சுக்கிற
வீட்டுல போட்டியாளர் நடந்துக்கிறது ரசிக்கும்படியா இருக்கும், அட்லீஸ்ட் சகிச்சுக்கிறபடியாச்சும் இருக்கும்.
அளவுக்கு இங்க சில பேர் நடந்துக்கிறத சகிக்க முடியல.
இங்க சில பேர் நடந்துக்கிறது சகிக்க முடியல.
இதெல்லாம் தெரியாமலாம்
இதெல்லாம் தெரியாம
தெரிஞ்சுதான் பண்றாங்க.
தெரிஞ்சுதான்,
ஆனா சகிக்கிற அளவுக்கு
ஆனா சகிக்கிற அளவுக்கு இல்லைங்கிற சொல்லணும்ல.
இல்லைங்கிறத அவங்க
இனிமேல் தான் வயசுக்கே வர போறியா? ஆ வாங்க. அவன் தப்பு பண்ணியிருக்கான். இங்க வந்து பார்த்தோன்னா இதெல்லாம் வந்து வயசுக்கு வந்தவங்க பண்ண வேண்டியது. வயசுக்கு வராம உள்ள நிறைய பேர் இருக்காங்க. வயசுக்கு வந்தவங்க எல்லாரும் வந்தீங்கன்னா நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம் வாங்க. இப்படியா அவர் ஹோஸ்ட் பண்ணுவான். இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் தான், இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டு போயிடுறேன் லாஸ்டா முடிக்கிறதுக்கு. வேற சொல்றதுக்கு ஒரு வெங்காயம் கிடையாது இதுல. ஆ? kamalhaasan இது வந்திருந்தார் அப்படின்னா எப்படி வந்திருப்பாரு தெரியுமா? வந்துட்டு இந்த வீட்டில் நிறைய விஷயங்கள் கடைபிடிக்க வேண்டியது இருக்கிறது, ஆனால் இந்த முட்டாள் பசங்க எதுவும் பண்ண மாட்டேங்கிறார், இதை கேள்வி கேட்க நான் வந்திருக்கிறேன், உள்ளே போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போவார். ஆனா அவரும் உள்ள போய் கதவை சாத்திப்பார். பட் இருந்தாலும் அந்த ஒரு கம்பீரம் இருந்துச்சு.
சரியா? அந்த கம்பீரம் இங்க மிஸ்ஸிங் ஆகுது. அது அசால்ட்டா கூப்பிடுறாரு. உள்ள நிறைய பேர் வந்து எல்லாம் போயிருக்காங்க. அதுல ஒரு சில பேர் வந்து விதிமீறல் பண்ணும். அந்த சில பேர் நாம வந்து பார்க்கலாம், போலாம் உள்ள போலாம் அப்படின்ற மாதிரி யோயோ ஸ்டைல் பண்றாரு. ம் ஏங்க ஒரு சீரியஸ்னஸ் இல்ல மூஞ்சில, காமெடி பீஸ் மாதிரி சொல்லி போறாரு. வெயிட் பண்ணி பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம். ஐயா எண்டமால் பிரதீப் மில்ராய் பீட்டர் கிருஷ்ணன்குட்டி ரெட் கார்டு இல்லையா? அப்படி கொடுக்கணும்னா எங்க மாமா விஜேஸ் கொடுங்க.